இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சூரியன் ஆளக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா தலைமைத்துவம் அப்படிங்கிறது இவங்களை தேடி போகணுங்கிறதே இல்லை, அவங்கள தேடி அந்த தலைமைத்துவம் வரும். இந்த சிம்மராசி என்பர்களை தேடி சொல் செயல் இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுடைய வாழ்க்கையில் இல்லைன்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்கள் சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதி புதன் வர்றதுனால பணத்துக்கு அதிகம் குறைவு இருக்காது. எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு முன்னேற்றமான பாதையில் வரும். ஓரளவுக்கு பணத்துக்காக அதிகம் வந்து அந்த பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடி போகாமல் ஒவ்வொருவருடைய செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். நல்ல ஒரு குணவான்கள், ஒற்றுமை உணர்வு, மற்றவங்க கிட்ட ஒரு பாசம் காட்டுறது, இது எல்லாமே இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அதே மாதிரி இவங்க கொஞ்சம் கோபக்காரங்க. நெருப்பு ராசி என்பதனால கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நன்மைக்காக தான் இருக்கும். ஒருத்தர் கரெக்டாக நடக்கலை, கரெக்டாக செயல்படலை அப்படின்னா தான் பெரும்பாலும் கோவப்படக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அன்பாக எந்த விஷயத்தை சொன்னீங்களாலும் இந்த சிம்மராசி என்பர்கள் கேட்பாங்க. அதிகாரமாக சொன்னீங்க அப்படின்னா ஒருபோதும் அவங்க அதை கேட்கவே மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற ஏழு நாட்களும் தேவையற்ற அந்த மனக்குழப்பம் படிப்படியாக குறையும். முடிவு எடுப்பதில் கொஞ்சம் தெளிவு இருக்காது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அனுபவசாலியோட பேச்சை கேட்டு இந்த காலகட்டத்தில் நடந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். குழப்பமான மனநிலையில் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே அது உங்களுக்கு சரியாக அமையாது. அவசரம் காட்ட வேண்டாம். நீங்கள் தான் அவசரப்படுவீங்க. டக்குன்னு ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்கன்னா கூட அதற்கான பலனை உடனே எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசரப்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் பெரிதாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் காட்டாமல் முடிந்த அளவுக்கு நிதானமாக செயல்படுறது நல்லது. முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் எடுத்தெறிஞ்ச மாதிரி பேசுனீங்கன்னா வேலையை பறி போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் பார்ட்னர்கிட்ட பேசும்போது ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், வீண் சலசலப்பு இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. இந்த சிம்மராசி அன்பர்கள் வருகின்ற வாரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா வருகின்ற நாட்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு நன்மையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. இந்த கோபத்தை குறைக்கிறதுக்கு தினமுமே விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சூரிய பகவான். சூரியனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய ராசிக்குள்ளேயே ஞான மோட்சக்காரகன் சஞ்சரிப்பதனால மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மற்ற கிரகங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய ராசிநாதனும் சூரியனும் ஜீவஸ்தானத்தில் கேத்திர பலத்துடன் சஞ்சரிப்பதனால எடுத்த வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைந்தாலும் கூட ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அரசு வழியில் ஏதாவது புதிதாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நியாயமான பலன் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் புதிய வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும், நல்ல ஒரு பொறுமை வரணும். நாங்கள் எடுக்கிற விஷயெல்லாம் தடையாக முடியுது அப்படின்னு நினைக்கிறவங்க விநாயகரை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல சஞ்சரிப்பதுடன் அதே நேரத்தில் நட்சத்திரநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வருமானத்தில் இருந்த தடை எல்லாமே படிப்படியாக விலகும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடைபெற ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் கூட வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒப்பந்தங்கள்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தடைப்பட்ட அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் செய்து வரும் தொழிலில் ஒரு புதிய திருப்பம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த திருப்பத்தின் மூலியமாக நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், ஓரளவுக்கு லாபமும் கிடைக்க கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக கடன் கடனுக்காக ரொம்ப அலைஞ்சிருப்பீங்க. கேட்ட இடத்துல பணம் கரெக்டாக வந்திருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கேட்ட இடத்துலேருந்து பணம் வரும். நினைத்த வேலை எல்லாமே கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்க திருவல்லீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோட இதை செய்யுங்க. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ளே கேது சஞ்சரிப்பதனால உங்களுடைய ராசிநாதன் சூரியனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையுமே சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி அரசு வழியில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அனுமதியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு முக்கிய பொறுப்பு, பதவி இதெல்லாம் தேடி வரும். தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க.
லாபஸ்தானத்தில் குரு பகவான் சிறப்பாக இருக்கிறதுனால பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்டுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்க இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. லட்சுமி நரசிம்மரை சனிக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.